வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் நல்ல வாய்க்கால் தண்ணி பாசனத்தோட, அதுவும் மரங்கள் வயசும் கம்மியாக இருக்கணும், உங்களுக்கு கிளைமேட்டு நல்லா இருக்கக்கூடிய ஏரியாவில் நீங்கள் தோட்டம் தேடுறீங்கன்னா இப்போ நம்ம பார்க்க போகிற தோட்டம் டோட்டலாக ஒரு எட்டு ஏக்கர் தென்னந்தோப்பு. அதுவும் நம்ம பழனி கொழுமம் ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. நீங்கள் உடுமல்பேட்டையிலேருந்து பழனி போகிற ரூட்டில் தான் கொழுமம் இருக்குது. இங்கே ரெண்டு ரூட் இருக்குது. ஒரு ரூட்டு மடத்துக்குளம் வழியாக பழனி போகிற ரூட்டு, இந்த ரூட்டு கொமரலிங்கம் கொழுமம் வழியாக வந்தீங்கன்னா கொழுமம் ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. தோட்டத்துக்கு வழித்தடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. வர்ற ரோடு மண் ரோடு, அது ஒரு நூற்றம்பது அடி உள்ள வந்தாங்கன்னா போதும். ரோடு நல்லா பெரிய ரோடு, அகலமான ரோடு. தோட்டத்துக்கு தண்ணீர் வசதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனி கிணறு வந்துடுது, ஈபியும் ஃப்ரீ சர்வீஸ் வந்துடுது. அதே மாதிரி வாய்க்கால் தண்ணி பாசனம், ரெகுலர் வாய்க்கால் தண்ணி பாசனம் உங்களுக்கு வந்துடுது. மரங்களோட வயசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஏறக்குறைய எல்லாமே ஒரு ப இருபது வயசு கீழே இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாமே நாட்டு மரங்கள். இப்போ வந்து இளநீ வந்து நல்ல வருமானம் வந்துட்டு இருக்கு, இளநீ கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா வயசு அளவு வயசு மரங்கள்னால உங்களுக்கு இளநீ சீக்கிரம் எடுத்துக்கலாம். இருபத்தி எட்டு நாள்ல ஈல்டுக்கு வந்துடும். அதனால இளநீல நல்ல வருமானம் வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு தோட்டமும் பார்த்தீங்கன்னா வாஸ்துபடி தேடுறீங்கன்னா நல்ல ரெக்டாங்கிள் ஷேப்ல நல்லா வாஸ்துபடியும் பக்காவாக அமைஞ்சிருக்கு. உள்ள வந்து ஊடு பயிராக வாழைகள் போட்டிருக்காங்க. நம்ம தேவைப்பட்டா பாக்கு மரங்கள், பாக்கு மரங்களுக்கெல்லாம் நல்லா தண்ணி தேவை. நீங்கள் பாக்கு மரங்கள்லாம் போட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும், நல்ல இன்கம் எடுத்துக்கலாம். இந்த கிணறு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளுக்கு தனி கிணறு. கிணறு பாருங்க, தண்ணியும் தெளிவாக இருக்கும். நல்ல ஏரியா நீட்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு தண்ணியும் தெளிவாக இருக்குது. ஈவியும் ஃப்ரீ சர்வீஸ் வந்துடுது. நம்ம லொக்கேஷன் நல்ல லொக்கேஷன் வேணும், தண்ணி சோர்ஸும் நல்லா இருக்கணும், அதே மாதிரி கிளைமேட்டும் நல்லா இருக்கணும், மரங்கள் வயசு கம்மியாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு நல்ல ஒரு அருமையான தென்னந்தோப்பு இது. இந்த தோட்டத்தோட ரேட் டீட்டெயில்ஸ் ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டாலோ இல்லை இந்த தோட்டத்தை நீங்கள் நேரில் பார்க்குற மாதிரி இருந்துச்சுனாலோ நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது நீங்கள் சேலுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.